நமக்கு என்ன செலவா இல்ல, எதுக்கு இந்த அனாவசியமான செலவுன்னு தான் பாக்குறேன் என்றாள் என் நெஞ்சில் கோலமிட்டபடி. என் பிழைப்பே இப்படியாகிவிட்டதே என்று வருத்தமாய்க்கூட இருந்தது. வீட்டில் இவர்களிடம் தலையாட்டிவிட்டு, அலுவலகத்தில் மேலதிகாரிகளிடம் தலையாட்டிவிட்டு கழுத்துக்கு நல்ல பயிற்சிதான். என்னங்க யோசனை என்றாள் என் கைவிரல்களை எடுத்து சொடக்கு போட்டபடி. ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தா நம்ம என்னெல்லாம் செய்யலாம். பாத்ரூம்ல கீசர் பொருத்தலாம். நீங்க ரொம்ப நாளா ஆசைப்படுற சஃபாரி சூட் தச்சுக்கலாம். இந்த வருஷ தீபாவளிக்கு எனக்கு பட்டுப்புடவை தான், இப்பே சொல்லிட்டேன் என்றாள். நான் மௌனமாகி விட்டதை வெறித்தேன். குளிருக்கு அவள் அருகாமை பிடித்திருந்தது. மல்லிகை பூவின் மணம் கிறங்க வைத்தது. ஏங்க, எங்க அப்பா அம்மாவுக்கு நான் தானே மூத்த பொண்ணு. என்ன திடீர் சந்தேகம்? இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. ஆம்பளை பிள்ளையே இல்லாதனால என்னை அவங்க பையன் மாதிரி வளர்த்து படிக்க வச்சாங்க தெரியுமா? அது சரி, உன் தங்கையவாது பொண்ணா வளர்த்துருக்காங்களா இல்ல என்று நான் இழுக்கவும் கோபமே வந்துவிட்டது பானுவுக்கு. எனக்கு முதுகை காண்பித்தபடி திருப்பி படுத்துக்கொண்டாள். எனக்கும் தூக்கம் கண்களை சுழற்றவே தூங்கி போனேன். பெட்ரூம் நைட் லேம்ப் வெளிச்சத்தில் பானுவை பார்த்தேன். நீண்ட கூர்மையான நாசி, மலர்ந்த கண்கள், மிக அழகாக தெரிந்தாள் அந்த அரை இருட்டில். காலையில் எழுந்ததுமே மீண்டும் பிரச்சனை நினைவில் எழுந்தது. பெற்றோருக்கு என்ன பதில் சொல்வது? எப்படி வேண்டாம் என மறுப்பது? குழப்பத்துடன் பாத்ரூம் சென்றேன். பானு என்னை பார்வையாலேயே தொடர்ந்தாள். குளித்துவிட்டு பெட்ரூமினில் உடை மாற்றிக்கொள்ள நுழைந்தேன். பானுவும் ஏதோ வேலையாய் அங்கிருந்தாள். பானு, எதுக்கு இப்படி குழப்பிக்கிறீங்க? அதான் நேத்தே முடிவு செஞ்சாச்சே. ஒரு விஷயத்த மறுபடியும் மறுபடியும் போட்டு உழப்புனா தலைவலி தான் மிஞ்சும் என்று தழுக்காக பேசிவிட்டு நகர்ந்தாள். காலையில் எழுந்ததும் ஓரளவு மனம் சீர்பட சிந்தித்ததில் அப்பா அம்மாவிடம் எங்கள் முடிவை சொல்ல தயக்கமாக இருந்தது. அதை புரிந்து கொண்ட பானுவும் என்னிடம் மீண்டும் இதை பற்றி பேசுவதை தவிர்ப்பதும் புரிந்தது. டிஃபன் சாப்பிடும்போது அப்பா எதிரில் அமர்ந்தார். என்னடா இன்னைக்கு சாயந்தரம் டிக்கெட்டுக்கு சொல்லிடலாமா என்று ஆரம்பித்தார். அம்மா என் முகத்தை ஆவலுடன் கவனித்தாள். நான் மறுக்க மாட்டேன் என்ற நம்பிக்கை இருவர் கண்களிலும் தெரிந்தது. நான் சங்கடத்துடன் நெளிந்தேன். கணவன் தன்னுடைய கொள்கைகளையும் கடமைகளையும் மறந்து தோற்பதே இரவில்தானே.
செலவுக்காக வயசான காலத்துல மட்டும் இல்லைங்க, உள்ளூர் கோயில் குளத்துக்கு போனா பத்தாதா? ஒன்னு கிடக்க ஒன்னு ஆயிடுச்சுன்னா என்றாள் குழையும் குரலில். விஷயம் இதுதான். அடுத்த மாசம் காசிக்கு டூர் ஒன்ன தெரிஞ்ச குடும்ப நண்பர் ஒருத்தர் ஏற்பாடு பண்ணியிருக்கார். என் பெற்றோரும் போக ஆசைப்படுறாங்க. இன்னைக்கு மாலை அலுவலகம் விட்டு வந்ததும் தங்கள் ஆசையை வெளியிட்டனர். நானும் பார்க்கலாம் என்பது போல் அப்போது தலையாட்டினேன். இப்போது பானுவின் எதிர்வித வாதத்துக்கு தலையாட்டி கொண்டிருக்கிறேன். அப்பா மறுபடியும் ஒரு தடவை நல்லா விசாரிச்சுட்டு அப்புறம் பணம் கொடுக்கலான்னு பாக்குறேன் என்றேன். ஏண்டா, நாராயணன் தாண்டா டூர் நடத்துறான், நல்லா தெரிஞ்சவன் தானே? உண்மைதான், ஆனா பண விஷயத்துல நண்பரா இருந்தாலும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிச்சிடுறது நல்லது இல்லையாப்பா? அப்பா மௌனமாக அம்மாவை நோக்கினார். இருவர் முகத்திலும் ஏமாற்றம் படர்ந்தது. சரி, உன் இஷ்டம் என்றார் அப்பா. கை கழுவ பாத்ரூம் சென்றபோது பானு எதிர்பட்டாள். நீங்க எப்பவுமே இப்படித்தான் வழ வழ கொழ கொழான்னு பட்டுன்னு சொல்ல வேண்டியதானே என்று படபடத்தாள். பானு சொல்லும் காரணங்களும் நியாயமாகப்பட்டன. அலுவலகம் புறப்பட்டேன். பிரச்சனையை மாலை வரை தள்ளி போட்டது ஓரளவு ஆறுதலாக இருந்தது. மாலை ஆபீஸ் முடிந்து சற்று சீக்கிரமாகவே திரும்பினேன். தெரு முனை திரும்பும்போது சற்று முன்னால் பானு பக்கத்து வீட்டு மாமியுடன் பேசியபடி நடந்து சென்று கொண்டிருந்தாள். நடையை சற்று எட்டி போட்டேன். என்ன பானு, உங்க மாமனார் மாமியார் காசி போற திட்டம் என்னாச்சு என்று மாமி கேட்பது காதில் விழ நிதானித்தேன். மாமி தேவையில்லாத செலவு இதுன்னு அவர்கிட்ட பளிச்சுன்னு சொல்லிட்டேன். ஆபீஸ்ல இருந்து வந்ததும் அவர் இதை சொல்லுவார்னு நினைக்கிறேன். ஏண்டிம்மா பாவம், போயிட்டு வரட்டுமே என்றார் வயதானவர். கரெக்ட் தான் மாமி, ஆனா என் தங்க கல்யாணம் முடிவாகும் போல இருக்கு. கல்யாணம்னா சும்மாவா? ஆயிரம் செலவு இருக்கும். எங்க அப்பாவுக்கு எங்களால முடிஞ்ச ரெண்டாயிரமோ நாலாயிரமோ கொடுக்கலாம்னு முன்னாடியே பேசி வச்சிருக்கேன் அவர்கிட்ட. இப்போ என் மாமனார் மாமியார் காசி டூர் கிளம்புனா பணத்துக்கு திண்டாட்டம் வந்துடுமே. அப்புறம் தங்க கல்யாணத்துக்கு கொடுத்து உதவ முடியலன்னா போயிடுச்சுன்னா? அதற்கு மேல் பானுவின் வார்த்தைகள் என் மனதில் பதியவில்லை. நிமிஷ நேரம் பானு மேல் கோபம் வந்தாலும் அவள் தன் பெற்றோர் மேல் வைத்திருக்கும் பாசமும் நன்றியும் புரிந்தது. ஆனால் நான் இதுவரை தங்களுக்கு என எந்த ஆசையையும் வைத்துக் கொள்ளாமல் ஒரே மகனான என் நலன் ஒன்றையே முக்கியமாய்க் கொண்டு வளர்த்த என் பெற்றோரின் ஒரே ஆசையை மறுக்க நினைத்தேனே.
பானுவின் செயல் நியாயமோ அநியாயமோ, அதன் பின்னே அவள் தன் பெற்றோர் மேல் வைத்திருக்கும் அன்பு இருக்கிறது. அந்த உறுதி என்னிடம் இல்லை என்பதை நினைக்கும் போது வெட்கமாக இருந்தது. காசி டூருக்கு ஏற்பாடு செய்து பானுவின் தங்கை கல்யாணத்துக்கும் பணம் புரட்ட முடியாதா என்னால்? கொஞ்சம் பிஎஃப் அது இது என்று ஆபீஸில் கடன் வாங்கினால் போகிறது, அடைத்து விட முடியாதா என்ன? அம்மா அப்பா, நீங்க காசிக்கு போயிட்டு வர்றதுக்கு டிக்கெட் வாங்கிடலாம், நாளைக்கு வங்கியிலிருந்து பணம் எடுத்துறேன் என்றான் வீட்டை அடைந்ததும். அவர்கள் முகம் புரியாமல் மலர்ந்தது பூரிப்பில். பார்த்த பானுவை கனிவுடன் பார்த்தேன். இரவு அவளை சமாதானம் செய்ய வேண்டும்.